ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற பதிவு என்னென்னா, வியாழக்கிழமை நம்ம மாலை போட்டு 4வது நாள் ஆச்சுங்க. வியாழக்கிழமையோட சாயந்தரமாக நம்ம வீட்டில் பண்ண வேல் பூஜை பற்றி தாங்க. வியாழக்கிழமைங்கிறதுனால 4வது நாள் பூஜை என்னென்னா திருமஞ்சனம் வச்சு பண்ணணுங்க. திருமஞ்சள் அப்படின்னா இது சுவாமிங்களுக்கே பண்ணுற அபிஷேகத்துக்கு உபயோகப்படுத்துகிற ஒரு மஞ்சள் தாங்க. வியாழக்கிழமையும் கூட அப்படிங்கிறனால சரி திருமஞ்சள் எடுத்தேன். நம்ம வந்து ஃபஸ்ட்டு நாள் பால், ரெண்டாவது நாள் வந்து சந்தனம், மூணாவது நாள் பார்த்திங்கன்னா குங்குமம். இன்றைக்கி நாலாவது நாள் வியாழக்கிழமை அப்படிங்கிறனாலையும் கூட திருமஞ்சள் எடுத்தேங்க. திருமஞ்சள் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு மணமாக இருக்குங்க. அது அந்த அபிஷேகம் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மணம், வீடே மணமாக இருக்குங்க. அப்படி ஒரு மணமாக இருக்கும் திருமஞ்சள். கண்டிப்பாக நீங்களும் பண்ணுங்கள். அதே மாதிரி வீட்டில் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு 7, 7:30 மணி மேலே போல் தாங்க பண்ணுவோம். இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கு எல்லோரும் வந்து அவங்க நிற்கிறக்கும் எனக்கு கரெக்டாக தான் இருக்கும். இந்த 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா பொண்ணு தாங்க அபிஷேக பூஜை பண்ணுறா. அம்மா நான் பண்ணுறேன்னு சொல்கிறனால சரி அவள் பண்ணட்டும்னு பக்கத்துலன்னு சொல்லி மட்டும் கொடுப்பேன். அவள் பண்ணுவாங்க. பண்ணி முடித்து இடையில நம்ம கற்பூர தீபம் எல்லாம் காமிச்சு திரும்பவும் சுத்தமான தண்ணி எடுத்து வேலை நல்லா கழுவிடணுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து புதுசாக நம்ம மஞ்சள் குங்குமம் போட்டு விபூதியெல்லாம் வச்சு நம்ம பூஜை பண்ணணும். முடிச்சதுக்கப்புறம் இந்த தண்ணி பார்த்திங்கன்னா எடுத்து கால்படாத மரம் பக்கத்தில் செடியெல்லாம் வீட்டில் தொட்டியில் செடி இருந்தாலும் ஊற்றிடலாம். நான் அப்படி தாங்க பண்ணுவேன். வேலோட நுனி பகுதியில் வந்து எலுமிச்சம்பழம் குத்தி தான் வைக்கணும். குத்த முடியாத சின்ன வேலாக இருந்தால் அதுக்கூட நுனியில் சந்தன குங்குமம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. அது எப்படின்னா இந்த மாதிரி வைங்க. சந்தனத்தை நல்லா உருட்டின மாதிரி எடுத்துட்டு அதுக்கு மேலே அதுக்கு அதே மாதிரி கொஞ்சம் குங்குமமும் வச்சு நல்லா கவர் பண்ணுற மாதிரி பண்ணி மூடி அந்த வேலை நீங்கள் உபயோகப்படுத்துங்க பூஜைக்கு. வெறுமனா வைக்கவே கூடாது, மறந்துட வேணாம். நானும் எலுமிச்சம்பழம் தாங்க எப்போவுமே வைப்பேன். எலுமிச்சம்பழம் கிடைக்காத டைமில் இந்த மாதிரி வைப்பேன். ரொம்ப சின்ன வேலாக இருந்ததுன்னா எலுமிச்சம்பழம் வைக்க முடியாது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சந்தன குங்குமம் வச்சு ஒரு பச்சரிசி அச்சதை போட்டு பச்சரிசி பரப்பி அது மேலே வேல் வைங்க. இந்த பச்சரிசியும் பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு ஒருக்கா தான் மாற்றிட்டுருக்கிறேன். டெய்லியெல்லாம் மாற்றணும்னு கிடையாது. இன்றைக்கி வந்து நம்ம வியாழக்கிழமை இல்லையா, அதனால கேசரி தாங்க. நம்ம வீட்லேயும் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஸ்வீட் தாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வியாழக்கிழமைங்கிறனால குபேர தீபம் போடுவேன். குபேர தீபமும் வைக்கிறனால சரி நம்ம கேசரி பண்ணிக்கலாம், இன்றைக்கி கேசரி பண்ணிட்டேங்க. இப்படி தாங்க பண்ணுவேன் நான் வேல் பூஜை. பார்த்திங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் வேல்மாறல் ஓடிட்டே தான் இருக்கும். அபிஷேகம் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து இப்போ எடுத்து வச்சு திரும்பவும் நம்ம பொட்டெல்லாம் வச்சு திரும்பவும் நம்ம முடியிற வரைக்கும் அந்த வேல்மாறல் ஓடிட்டுருக்குங்க. இடையில இடையில சாம்பிராணி காட்டுங்க. நம்ம அர்ச்சனை போட போட இடையில இடையில ஒரு ஒருக்கா சாம்பிராணி தூபம் காமிச்சிட்டு காமிச்சிட்டு நீங்கள் உங்கள் பூஜையை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருங்க.
நான் வந்து ஏற்கனவே வியாழக்கிழமையிலிருந்து தினம் ஒரு தாமரைப்பூ வச்சு 6 நாளுக்கு வழிபாடு பண்ணுறதை பற்றி சொல்லியிருந்தேங்க. கிடைச்சா பண்ணுங்கள், இல்லைனா செவ்வரளி வச்சு பண்ணுங்கன்னு. எனக்கே கிடைக்கல தாமரைப்பூ, அவங்க வாங்கிட்டு வர மறந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நான் செவ்வரளி வச்சு தாங்க பண்ணேன். ஆனால் அது கிடைக்கலையே நினச்சேன். நான் பாட்டுக்கு செவ்வரளி வச்சு பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்க பார்த்திங்கன்னா வீட்டில் பூவெல்லாம் இருந்தது நிறையா, அதெல்லாம் எடுத்து போட்டு பண்ணி வேலே பார்த்திங்கன்னா முக்கால் பாகம் அப்படியே நிறைஞ்சு போயிடுச்சுங்க. அந்தளவுக்கு வந்துருச்சு. என்ன பலன் நமக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணும்போது அது நிறைவாக தாங்க முடியும். எங்கள் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா நாம் போட்டிருக்கிற மாலைக்கு வந்து கற்பூர சாம்பிராணி காட்டுவோங்க. அது கண்டிப்பாக காட்டணும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற மாலையில் தாங்க நம்ம கும்பிடுற தெய்வம் வந்து நம்ம கூட இருப்பாங்க. அதனால தான். அதனால் கண்டிப்பாக பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.